இதுதான் இருக்குது. இங்கே வருகின்ற ஒவ்வொருடைய மனதிலும் அடுத்து வருகின்ற தேர்தல் வெற்றி தேர்தலாக அமையும். முதன் முதலாக நான் தஞ்சாவூர் மத்திய மாவட்டத்திற்கு வருகிறதுமே இந்த கூட்டத்தை பார்க்கின்ற பொழுது எதிரிகள் நமக்கு எதிரே இல்லை என்பதை நிரூபித்து காட்டுகின்றது. இதை எவ்வளவு துரோகம் செய்தார்கள் நன்றாக தெரியும். இந்த இயக்கத்தை அழிக்க பார்த்தார்கள், முடக்க பார்த்தார்கள். அத்தனைக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இதயம் புரட்சி தலைவர் அம்மா அருளாசியோடு அத்தனையும் ஒழித்து கட்டப்பட்டு விட்டது. நீதிமன்றத்தின் மூலமாக நல்ல தீர்ப்பை பெற்றோம். அதோடு தேர்தல் ஆணையத்தின் மூலமாக நல்ல தீர்வை கண்டோம். இனி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த கொம்பனாலும் ஒன்றும் செய்ய முடியாது. இது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தோற்றுவித்த இயக்கம், அம்மா கட்டி காத்த இயக்கம். ஆகவே இருவரும் தலைவர்கள் இறைவனுடைய சக்தி பெற்றவர்கள். இறைவனை நாம் பெற்றிருக்கின்றோம். நம்முடைய தலைவர்கள் தெய்வ சக்தி பெற்ற தலைவர்கள். ஆகவே நமக்கு யார் கெடுதல் நினைத்தாலும் அவர்கள்தான் கெட்டு போவார்கள். இந்த இயக்கத்தை அழிக்க நினைத்தார்கள், அழிந்து போனார்கள். இந்த இயக்கத்தை கெடுக்க நினைத்தார்கள், கெட்டு போனார்கள். இதுதான் இன்றைய நிலை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தொண்டரால் உருவாக்கப்பட்ட கட்சி, வலிமையான கட்சி, சொந்த காலில் நிற்கின்ற கட்சி, உழைப்பால் உயர்ந்த கட்சி அண்ணா திமுக கட்சி. ஆகவே இதில் யார் உழைக்கின்றார்களோ அவர்கள் நிச்சயம் உச்சபட்ச நிலையை அடைவார்கள். யாராக இருந்தாலும் சரி, சாதாரண அடிபட்ட தொண்டன் கூட உச்சபட்ச நிலையை அடையக்கூடிய ஒரே கட்சி அண்ணா திமுக கட்சி தான். நான் ஒரு கிளை செயலாளராக இருந்தேன், உங்களை போல் அங்கே இருந்தேன், உங்களுடைய ஆதரவால் இங்கே நிற்கின்றேன். அதே போல பல பேர் இந்த கூட்டத்திலே இங்கே வரவேற்பு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு என்னை வரவேற்றுக் கொண்டிருக்கின்றீர்கள். எதிர்காலத்திலே இந்த இடத்திற்கு நீங்களும் வரலாம். அது அண்ணா திமுக கட்சியில் மட்டும்தான் முடியும், வேற எந்த கட்சியிலையும் முடியாது. இங்க உழைப்புக்கு மரியாதை உண்டு, விசுவாசுக்கு மரியாதை உண்டு. இரண்டு இருந்தால் உச்சத்துக்கு வர முடியும் அண்ணா திமுகவிலே. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் இருக்கிறவர்கள் உழைப்பாளிகள், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக நம்முடைய தலைவர்கள் உருவாக்கப்பட்ட கட்சியை கட்டி காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு இந்தியா மட்டுமல்ல, தமிழகத்திலே அதிக உறுப்பினர் கொண்ட ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம்.
பெண்கள் நிறைந்த இயக்கம் அதிமுக, இளைஞர்கள் நிறைந்த இயக்கம் அதிமுக, உழைப்பாளிகள் நிறைந்த இயக்கம் அதிமுக. ஆக அனைத்து தரப்பு மக்களும் ஏற்றுக்கொண்ட இயக்கம் அதிமுக ஒன்றுதான். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்காலத்திலே நிச்சயமாக உங்கள் துணையோடு ஆட்சிக்கு வரும்.